நீங்க மறுங்க மறுக்காம போங்க, கபருக்கு போங்க போங்க, கபரு முட்டி நீங்க பேரு கொடுத்தாலும் நாங்க போவோம். இதை இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது இது சிறுக்கு, இது குஃபுரு அப்படின்னு பதிவு செய்யறாங்க. நீங்கள் என் கடந்த கால பாவத்தை மன்னியுங்கள், மன்னிக்க வேண்டும் என்று சபபு அடிப்படையில் சொல்வதையே கூடும் என்கிறோம். என் கடந்த கால பாவத்தை நீங்கள் மன்னிக்க வேண்டும் நாயகமே என்று காரணத்தோடு இணைத்து கூறுவதே கூடும் என்று நாங்கள் சொல்கிறோம். மாநபி அவர்களே, சொர்க்கத்தில் இருக்கிற பாக்கியத்தை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும், உங்களிடத்தில் நான் கேட்கிறேன் என்று சொல்வதே கூடும் என்கிறோம். இந்த உலகத்தில் எங்களை நீட்டி வாழ வையுங்கள் நாயகமே என்று நபியிடத்தில் நேரடியாக சொல்வதையே கூடும் என்கிறோம். சபப் என்கிற அடிப்படையில், காரணம் என்கிற அடிப்படையில் என்றால் எங்கள் துஆக்களை ஏற்று பதிலளிக்கும் நாயகமே என்று நாங்கள் சொல்கிறோம் என்றால் சபப் என்கிற அடிப்படையில் தான். நீங்க மறுங்க மறுக்காம போங்க, கபருக்கு போங்க போங்க, கபரு முட்டி நீங்க பேரு கொடுத்தாலும் நாங்க போவோம்.
இவர்கள் எவ்வளவு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் எங்கள் கொள்கையை உறுதியாக இருங்க. ஷிர்கான கொள்கையில உறுதியாக இருந்தால் யாருக்கு மறுமையில் நஷ்டம்? நபிகள் நாயகமே நீங்க பாவத்தை மன்னிச்சிடுவீங்க, நபிகள் நாயகமே உங்களுடைய பாதுகாப்பை கேட்டுக்கிறேன், நபிகள் நாயகமே நீங்க பிரார்த்தனைக்கு பதிலளிக்கக்கூடியவர்கள், நபிகள் நாயகமே நீ கவலையை நீக்கக்கூடிய என்று நபிகள் நாயகத்திடம் நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள். அதுவா ஹுவல் இபாதா, துவா என்பது வணக்கம். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அது பயங்கரமான இணை வைப்பு காரியத்தை செய்கிறேன் சொல்லும் பொழுது அவங்க நியாயப்படுத்த வைக்கிற வாதங்கள் பாருங்க. சுபஹானல்லாஹ், உண்மையிலேயே மக்கள் விளங்கிக் கொள்வதாக சொல்கிறோம். சுபான மௌலிதில் ஒரு வார்த்தை கூட, ஒரு எழுத்து கூட அதில் என்ன கிடையாது, பொய் கிடையாது. அதை படிச்சா இபாதத்து, அதை கேட்டா இபாதத்து. இவ்வளவு ஷிர்கான பாட்டை பல மெட்டு போட்டு படிக்கிற பாட்டு இது வணக்கமாக படிக்கிறாங்க. மெல்லினமே மெல்லினமே வணக்கமா. அவர் எவ்வளவு ரசிச்சு தலையாட்டுறாரு பாருங்க. வணங்குறாரு, அல்லாஹ் என்ன செய்யறாராம், வணங்குறாராம். அவர் மெல்லினமே பாட்டுல படிச்சுட்டு நாங்க அல்லாஹ் வணங்குறோம். ரசூலா வரக்கூடிய சபையில வெத்தலை பாக்கு கூட துப்ப கூட எழுதி வச்சிருக்காங்க. எந்த ஹதீஸும் கேட்டுறாதீங்க. மௌலுது ஓதும் போது ரசூலா வர்றாங்களாம், வெத்தலை பாக்கு போட்டுறக்கூடாதான், அப்படிலாம் பொய் எழுதி வச்சிருக்கிறிய. அங்க சினிமா பாட்டு டான்ஸ் ஆடுவாங்களாம். ஆக விளங்கிக் கொள்ளுங்கள், இதுவரை வைத்த ஆதாரத்திலேயே அவர்கள் இணை வைப்பு காரியத்தை செய்கிறார்கள் என்பதை நிலைநாட்டி விட்டோம். அவர்களுடைய எந்த ஆதாரமும் அவர்கள் வைக்கக்கூடிய ஷிர்கை இணை வைப்பு அல்ல என்று நியாயப்படுத்தக்கூடிய அளவிற்கு இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.